வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. ரெண்டு படம் பொங்கலுக்கு ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட இரண்டு திரைப்படங்கள் வருமா வராதா தள்ளி போகுமா அப்படிங்கிற கேள்விதான் இன்னைக்கு வந்து ஆஹ் செய்திகள்ல ரொம்ப பரபரப்பாக இருக்கு அப்படின்னு பாக்குறோம். இன்னைக்கு காலையில இருந்து எந்த சேனலை திறந்தாலும் பாத்தீங்கன்னா ஆஹ் ஜனநாயகன் சம்பந்தப்பட்ட ஹியரிங் பத்தரை மணிக்கு தீர்ப்பு வரப்போகுது, படம் வருமா வராதா அப்படிங்கிற எதிர்பார்ப்புல ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகள் ஓடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பராசக்தி திரைப்படத்துக்கும் இன்னைக்கு தணிக்கை சான்றிதழ் இதுவரை வழங்கப்படவில்லை. நாளை ரிலீஸ் ஆக வேண்டிய படம் வருமா வராதா அப்படின்னு தெரியல. ஆனா ஜனநாயகன் திரைப்படத்தை சார்ந்த ப்ரொடியூசர்ஸ் வந்து கோர்ட்டுக்கு போய் இது ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் அப்படிங்கிறத தாண்டி ஒரு பப்ளிசிட்டி இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனா மாத்தி இன்னைக்கு சமூக வலைதளங்களையும் அரசியல் களத்தையும் இதுல ஒரு பேசும் பொருளா மாத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பராசக்தியோட ப்ரொடியூசர்ஸ் பாத்தீங்கன்னா அவங்க பெருசா அலட்டிக்கல. ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்பியிருக்காங்க. ரிவைசிங் கமிட்டி சார்பில் இன்னும் சில கட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதையும் நாங்க செஞ்சு திரும்ப ரீசப்மிட் பண்ணியிருக்கிறோம், வரும்பொழுது படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கறதுனால அவங்க ரொம்ப அமைதியாக இருக்காங்க. இதை வச்சு ஒரு பப்ளிசிட்டி தேடணுமோ இல்ல இதை வச்சு படத்தை ப்ரொமோட் பண்ணுவோம் அவங்க முயற்சி பண்ணல. ஜனநாயகன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தான் இவ்வளோ மீடியா பப்ளிசிட்டி, இவ்வளோ மீடியா டெலிபரேஷன்ஸ், இவ்வளோ கான்ஸ்பிரசி தியரிஸை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பல்வேறு விதமா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. முதல் தியரி என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படி சிபிஎஃப்சி மூலமா கொடைச்சல் கொடுக்கறதுனால பிஜேபி வந்து விஜய்க்கு அழுத்தம் கொடுத்து அவங்களுடைய கூட்டணிக்குள்ள கொண்டு வர முயற்சி பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு தியரி. ரெண்டாவது தியரி என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் உள்ள ஒரு ரகசிய கூட்டணி வச்சுக்கிட்டு விஜயுடைய அரசியல் வருகையை முடக்க பாக்குறாங்க அப்படின்னு தவெக தரப்புல ஒரு தியரி சொல்றாங்க. மூன்றாவது தியரி என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜகவுக்கும் தாவேகாவுக்கும் உள்ள ஒரு ரகசிய அண்டர்ஸ்டாண்டிங் ஓடிக்கிட்டு இருக்கு, அது மூலமாக படத்துக்கு ஃபர்தரா ப்ரொமோட் பண்றதுக்கான முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லி திமுக தரப்புல இருந்து இப்படிப்பட்ட ஒரு தியரி சொல்லப்படுது. நான்காவது தியரி என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பராசக்தியுடைய ட்ரெய்லர் ஜனநாயகனுடைய ட்ரெய்லரை முந்திக்கிச்சு, பராசக்திக்கான எதிர்பார்ப்பு அதிகமாயிடுச்சு, தனியா வந்தா தான் ஜனநாயகன ஒரு பெரிய பில்டப் ஆயிரம் கோடி வசூல் அப்படின்னு எல்லாம் சொல்லி விஜயோடைய பொலிட்டிக்கல் கரியருக்கு ஒரு மொமெண்டம் கொடுத்திருக்க முடியும். ஆனா பராசக்தி வந்ததுனால அந்த மொமெண்டம் குறைஞ்சதுனால வேணுட்டே டிலே பண்றதுக்காக தான் இந்த டாக்டிக்ஸ் நடக்குது அப்படின்னு ஒரு தியரி சொல்லப்படுது. ஐந்தாவது தியரி என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ டிலே பண்ணிட்டு படத்தை இன்னும் ஃபர்தரா எலெக்ஷனுக்கு நெருக்கத்துல ரிலீஸ் பண்ணா அது மூலமா விஜய்க்கு எக்ஸ்ட்ரா மைலேஜ் கிடைக்கும் அப்படிங்கறதுக்கான முயற்சி நடக்குதுன்னு. இதெல்லாம் இல்லாம உப்பு சப்பு இல்லாத இன்னொரு ஒரு தியரியும் சொல்றாங்க. அதாவது இதெல்லாம் பியோர் ப்ரொசீஜரல் டிலே, இவங்க வந்து தணிக்கைக்கு ரொம்ப லேட்டா சப்மிட் பண்ணாங்க, அதனால எல்லாமே விதிமுறைகள் படி நடக்குது, அதனால ப்ரொசீஜரல் டிலே தான், இதை வச்சு தேவையில்லாம அரசியல் பண்றாங்க. இப்படி ஆறு தியரிகளை ஒரு வாரம் பத்து நாளா எல்லா மீடியாவும் போட்டு அரைச்சு மென்னு துப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு இருக்கக்கூடிய கேள்வி ஒரே ஒரு கேள்விதான் இந்த ஊடகங்களை பார்த்து, உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது அடிப்படை ஜேர்னலிஸ்டிக் எத்திக்ஸ், வெக்கம், மானம், ரோஷம், சூடு, சொரணை ஏதாவது இருக்கா?
நாட்டுல இப்ப இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா? இப்ப பொங்கலுக்கு ஜனநாயகனோ இல்ல பராசக்தியோ பாக்கலன்னா மக்கள் என்ன செத்து போயிட போறாங்களா? இல்ல இந்த பொங்கலுக்கு இந்த ரெண்டு படங்களும் ரிலீஸ் ஆகலைன்னா ப்ரொடியூசர் அப்படியே வாழ்க்கையை இழந்து நடுத்தருவுல வந்து நிக்க போறாங்களா? எதற்காக இந்த படங்களை ஒட்டி இவ்வளவு சர்ச்சைகளை இவ்வளவு பேச்சுக்களை மீடியால கிளப்பி விட்டுட்டு இருக்கீங்க? நாட்டுல இதை தாண்டி முக்கியமான விஷயங்களே கிடையாதா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு தேதியில மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணு கேஸ் பெண்டிங்ல இருக்கு. இதெல்லாத்தையும் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு மாசமா ஒரு பக்கம் திருப்பரங்குன்றம் இன்னொரு பக்கம் ஜனநாயகன் அப்படின்னு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல உட்கார்ந்து நீதிபதிகள் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா? எத்தனையோ அன்றாட மக்கள் அவங்களுடைய பிரச்சனைகளுக்காக கோர்ட்டை நாடி எத்தனை வருஷ கணக்கா கோர்ட் வாசலுக்கு அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனை பேருடைய வாழ்க்கை இதுல முடிஞ்சு போயிடுது யோசிச்சு பாருங்க. இப்ப ஜனநாயகன் ரிலீஸ் ஆகல, அதை பாக்கலன்னா மக்கள் என்ன பொங்கல் கொண்டாட மாட்டாங்களா? இல்ல சாப்பிடுற பொங்கல் செரிக்காதா? இல்ல ப்ரொடியூசர் தான் எனக்கு நஷ்டம் ஆயிடுச்சுன்னு தற்கொலை பண்ணிக்க போறாரா? ஆனா எத்தனை பேர் நியாயம் கிடைக்காம ஜெயிலுக்குள்ளேயே இறந்து போயிருக்கிறாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பல பேர் விசாரணை கைதிகளா மேக்சிமம் ஜெயில் சென்டென்ஸை தாண்டி ஜெயில உட்கார்ந்து இருக்கிறாங்க. இன்னமும் விசாரணை நடக்காம அவங்களுக்கு தீர்ப்பு நியாயம் கிடைக்காம. இதெல்லாம் பத்தி ஏதாவது ஒரு ஊடகம் டிஸ்கஸ் பண்ணிருக்கா? எத்தனை வேகன்சிஸ் ஜுடிஷியல் சிஸ்டம்ல, அதெல்லாம் நிரப்பாம ஒன்றிய அரசு உட்கார்ந்துகிட்டு இருக்கு வெட்டியா. அத பத்தி என்னைக்காவது பேசியிருக்கீங்களா? அதை பத்தி என்னைக்காவது டிபேட் பண்ணிருக்கீங்களா? வாய்தா வாங்கி வாய்தா வாங்கி வாய்தா வாங்கி அவனுக்கு வயசாகி அவன் செத்து போயிடறான். அதை பத்தி என்னைக்காவது இவங்க எல்லாம் பேசியிருக்கிறாங்களா? இல்ல நாட்டுல எவ்வளவு முக்கியமான பிரச்சனைகள் இருக்குங்க. இன்னைக்கு சனநாயகமே சின்ன பின்னம் ஆயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் எஸ்ஐஆர் அப்படிங்கிறாங்க, இன்னொரு பக்கம் ஓட்சோரி அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நேரத்தோட விசாரிச்சு நெறிமுறைப்படுத்தி அதற்கு மக்கள் சார்பா ஒரு தீர்ப்பு கொடுக்கணும்னு இந்த நீதிமன்றங்களுக்கோ நீதிபதிகளுக்கோ தோணி இருக்கா? எவ்வளவு நாளா இழுத்து அடிச்சிட்டு இருக்காங்க. மக்களுடைய அடிப்படை உரிமையான ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சே இங்க வந்து டேஞ்சர்ல இருக்கு. உமர் காலித்னு ஒரு மாணவர் அரசாங்கத்தை எதிர்த்து பேசினாருங்கிறதுக்காக அஞ்சு வருஷத்துக்கு மேல ஜெயில அல்லாடிட்டு இருக்காரு. பெயில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. போன வாரம் பெயிலுக்கு அப்ளை பண்ணா மீண்டும் பெயில் ரிஜெக்ட் பண்ணிருக்கிறாங்க. விசாரணை கைதியாக அஞ்சு வருஷத்துக்கு மேல அவர் உள்ள இருந்துட்டாரு யூஏபிஏ சட்டத்துல. அடுத்த பெயிலுக்கு ஒரு வருஷத்துக்கு மேலதான் நீங்க அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்டான் சுவாமின்னு எண்பது வயசுக்கு மேல பார்க்கின்சன்ஸ் டிசீஸ்னால கை நடுக்குது, எனக்கு ஒரு ஸ்ட்ரா கொடுங்கன்னு கேட்டார். அந்த ஸ்ட்ராவை கொடுக்க வக்கில்ல, ஜெயிலுக்குள்ளேயே இறந்து போயிட்டார். ஆனா ராம் ரஹீம்னு ஒரு அயோக்கிய பிராடு சாமியார், கொலை கற்பழிப்புன்னு செய்யாத குற்றங்களே இல்லை. இதுக்கெல்லாம் தண்டனை கொடுத்து அவன் ஆயுள் தண்டனை வாங்கிட்டு உள்ள இருக்கிறான். அவனுக்கு பதினான்கு முறையாக பெயில கொடுத்து வெளியில பரோல்ல அமைச்சிருக்கிறான். ஒவ்வொரு தடவை எலெக்ஷன் நடக்கும் போதும் வெளியில வந்து பாஜகவுக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு போறான் அயோக்கிய ராஸ்கல். அசாராம் பாப்புன்னு இன்னொரு ஃப்ராடு சாமியார், கொலை கற்பழிப்பு இல்லாத ஊழல் வழக்குகள்லாம் அவன் மேல இருக்கு. அவன் வெளியில போய் ஆயுர்வேத சிகிச்சை எடுத்துக்கணும், ஸ்பாக்கு போகணும் அப்படின்ட்டு பரோல் கேட்கறான். வெக்கமே இல்லாம அந்த நாய்க்கு பரோல் கொடுக்குது இந்த அரசாங்கமும் ஜுடிஷியரி சிஸ்டம். இதெல்லாம் ஏதாவது ஒரு மீடியா டிஸ்கஸ் படிச்சா?
இடி, சிபிஐ, ஐடின்னு எல்லா ஆட்டோனாமஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸையும் வச்சு எதிர்கட்சி தலைவர்கள் மீது ஊழல் வழக்குகளை போட்டு தன்னுடைய அரசியல் லாபத்துக்காகவும் பிரச்சாரத்துக்காகவும் பயன்படுத்துறாங்கல்ல. இப்படி எத்தனை பேர் மேல வழக்குகள் இன்னமும் பெண்டிங்கா இருக்கு. உண்மையிலே நீங்க எல்லாம் ஊழலை ஒழிக்கக்கூடிய உத்தமர்கள்னா அந்த கேஸ் எல்லாம் முடிச்சு அவங்களுக்கு எல்லாம் தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டியதானே? கேஸ போட்டு அவனை மிரட்டி அவனை பாஜகவுல சேர்த்துக்கிட்டு உடனே தூய சக்தி அப்படின்னு அவனுக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுத்து அவனை ரிலீஸ் பண்ண வேண்டியது. இதெல்லாம் பத்தி எந்த மீடியாவோ இல்ல ஜுடிஷியல் சிஸ்டமோ பேசுச்சா? எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல ஆளுநர்கள் தினம் தினம் குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க. மக்கள் நலனுக்காக நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் மீது உட்கார்ந்து சீட்டை தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை விரைவில் விசாரிச்சு இதுல ஒரு தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு நீதிமன்றத்துக்கு தோணுச்சா? நமக்கு வர வேண்டிய நிதி அவ்வளவு பாக்கி இருக்கு. எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள் ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் கேட்டு தினம் தினம் அறிக்கை விட்டுட்டு இருக்காங்க. கல்விக்கு வர வேண்டிய நிதி வரல, பேரிடருக்கு கொடுக்க வேண்டிய நிவாரண நிதியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. திட்டங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை ஏதாவது ஒரு காரணம் சொல்லி நிறுத்தி வைக்கிறாங்க. இந்த வழக்கெல்லாம் சீக்கிரம் விசாரிக்கணும்னு ஏதாவது ஒரு நீதிமன்றத்துக்கு தோணி இருக்கா? இன்னைக்கு நம்மளுடைய இயற்கை வளங்களை சூறையாடிட்டு இருக்கு இந்த ஒன்றிய பாஜக அரசு. பத்து வருஷமா மத்திய பிரதேஷ்ல இருக்கக்கூடிய இந்தோருக்கு கிளீனஸ்ட் சிட்டின்னு வெக்கமே இல்லாம சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்க. அங்க பொல்யூட்டட் வாட்டரை கன்சியூம் பண்ணி பதினஞ்சுக்கும் மேற்பட்டோர் இறந்து போயிட்டு இருக்காங்க. நூறுக்கும் மேற்பட்டோர் ஆஸ்பத்திரியில அனுமதிச்சிருக்காங்க. இந்த வழக்க சுவமோட்டோவா எடுத்து விசாரிச்சு யாரு தப்பு பண்ணாங்க, யாரு மேல குறை இருக்கு அப்படின்னு விசாரிக்கணும் நீதிமன்றங்களுக்கு தோணுச்சா? ராஜஸ்தான்ல அரசு பள்ளிகள்ல குழந்தைகளுக்கு போடுற சாப்பாட்டுல ஊழல் பண்ணிருக்காங்க. ரெண்டாயிரம் கோழிக்கு ஊழல் பண்ணிருக்காங்க குழந்தைங்களுக்கு போடுற சாப்பாடுல. நேத்து செய்தி வருது. இத பத்தி ஏதாவது ஒரு மீடியா டிஸ்கஸ் பண்ணிச்சா? இல்ல ஏதாவது ஒரு ஜட்ஜ் சுவமோட்டோவா இதை எதிர்த்து விசாரிக்கணும் அப்படின்னு ஏதாவது நடவடிக்கை எடுத்துச்சா? வட மாநிலங்கள்லயும் லேலயும் லடாக்லயும் நம்மளுடைய இயற்கை வளங்களை சுரண்டிட்டு இருக்காங்க. நிலக்கரி எடுக்கிறதுக்கு வெக்கமே இல்லாம பர்மிஷன் கொடுக்குறாங்க அம்பானிக்கும் அதானிக்கும். இதை எதிர்த்து மக்கள் போராடினா சோனம் வாங்சுக்க தூக்கி மூணு மாசமா யூஏபிஏ சட்டத்துல உள்ள வச்சிருக்காங்க, பெயில் கொடுக்காம. இத பத்தி யாராவது பேசுறாங்களா? ஏதாவது ஊடகம் டிஸ்கஸ் பண்ணுதா? பெண்களுடைய பாதுகாப்பு இன்னைக்கு இந்தியா பூரா கேள்வியாயிருக்கு. வெளிநாட்டுக்காரன் காரி துப்புறான், தயவு செஞ்சு இந்தியா பக்கம் போயிடாதீங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு டிராவல் அட்வைசரி விடுறான். என்சிஆர்பி டேட்டாவை ரிலீஸ் பண்ணாம வச்சிருக்காங்க. கடைசியா ரிலீஸ் பண்ணது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. இத பத்தி ஏதாவது மீடியா டிஸ்கஸ் பண்ணிச்சா? ஏதாவது நீதிமன்ற கேள்வி கேட்டுச்சா? சிறுபான்மையின் மீது தினம் தினம் தாக்குதல் நடக்குது. பண்டிகை கொண்டாட விட மாட்டேங்கிறான், முஸ்லிமான்னு கேட்டு மாப் லிஞ்சிங் பண்றான், கல்லால் அடிச்சு கொலை பண்றான், வெளிப்படையா வெறுப்பு பேச்சு பேசுறான். இத பத்தி எல்லாம் ஏதாவது ஒரு மீடியா டிஸ்கஸ் பண்ணிருக்கா? இல்ல நீதிமன்றங்கள் தான் இத சுவமோட்டோவா எடுத்து விசாரணை பண்ணி ஏதாவது ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கா? இப்படி நாட்டுல எத்தனையோ அத்தியாவசிய பிரச்சனைகள் இருக்கு. மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகள், மக்கள் பாதுகாப்பு சார்ந்த பிரச்சனைகள், இதெல்லாம் பேச மாட்டாங்க. ஐநூறு கோடி செலவழிச்சு ஒரு படம் எடுத்துட்டான், அந்த படம் வெளியில வரல, அது வரலன்னா அதனுடைய விளைவுகளை நீங்க சந்திக்க வேண்டியிருக்கும். என்ன பண்ணிட முடியும்?
குறைஞ்சபட்சம் உங்க அறிவுக்கு தியேட்டர்ல போய் தியேட்டர்ல சூறையாடுவீங்க, அவ்வளவுதானே பண்ண முடியும் உங்களால. இந்த நிமிஷம் வரைக்கும் ஜனநாயகனுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கே, இந்த படத்தில் நடிச்ச அந்த ஹீரோ விஜய் வாயை திறந்து எனக்கு இவ்வளவு குடைச்சல் கொடுக்குது ஒன்றிய அரசுன்னு ஒரு வார்த்தை, ஒரு அறிக்கை, ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காரா? அவருக்கே இல்லாத அக்கறை உங்களுக்கு என்னங்க பெருசா குறைஞ்சு போச்சு? ஒரு வாரமா அதையே போட்டு அரைச்சு அரைச்சு மென்னு மென்னு துப்பி துப்பி வெக்கமா இல்ல உங்களுக்கு எல்லாம்? மக்கள் பிரச்சனையை என்னைக்குதான் பேச போறீங்க? எத்தனையோ அன்றாட மக்கள் அவங்களுடைய பிரச்சனைகளுக்காக வாழ்க்கை பூரா கோர்ட் வாசல மிதிச்சு வாய்தா மேல வாய்தா மேல வாய்தா மேல வாங்கி கடைசியில நீதியும் கிடைக்காம நியாயம் கிடைக்காம செத்து போறாங்களே, அதை பத்தி எல்லாம் நீதித்துறையோ இல்ல அரசையோ கேள்வி கேட்க மாட்டீங்களா? இப்ப இந்த ரெண்டு படமும் வெளியில வராததுதான் உலகமா பிரச்சனை. இந்தியாவுடைய வளர்ச்சி, இந்தியாவுடைய முன்னேற்றம், இதெல்லாம் இந்த ரெண்டு படத்தையும் நம்பிதான் இருக்கா? கோடி கோடியா ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க. சிஏஜி ரிப்போர்ட்ல வருது, மக்களோட வரிப்பணம் வீணா போகுது ஊழல் மூலமா. அதை பத்தி எல்லாம் உங்களுக்கு கவலை இல்லை, அதை பத்தி எல்லாம் கேள்வி கேட்க மாட்டீங்க. எவனோ ஒரு ப்ரொடியூசர் ஐநூறு கோடி போட்டு படத்தை எடுத்துட்டான், அது ஒரு நாள் டிலே ஆயிடுச்சுன்னா அவனுக்கு கோடி கணக்குல நஷ்டம் வந்துரும் அப்படிங்கிறதுக்காக அவ்வளவு பதறீங்களே. உங்க வரி பணம் தினம் தினம் வீணா போயிட்டு இருக்கே. அவன் ஊழல் மூலமா சாப்பிட்டு முழுகி ஏப்பம் விட்டுட்டு இருக்கானே, அதை பத்தி யாராவது கவலைப்பட்டீங்களா? இப்படி இருக்கிற வரைக்கும் இந்த நாடு சத்தியமா உருப்படாது. ஜனநாயகனுக்காக காங்கிரஸ் கட்சி நேத்து களத்துல குதிச்சிருக்கிறாங்க. வெக்கமா இல்ல உங்களுக்கு? உங்க தலைவர் தான் மேடை மேடையா ஓட்சோரி ஓட்சோரி ஓட்சோரின்னு கத்திட்டு இருக்காரு. அப்பெல்லாம் அவருக்காக இறங்கி வந்து கருத்து சொல்ல தெரியல, இல்ல வீதியில வந்து போராட தெரியல. எவனோ ஒரு நடிகன் ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறான், அதெல்லாம் விட்டுட்டு அரசியல்ல குதிக்கிறான் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு அப்படியே ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், கருத்துரிமை இதெல்லாம் ஞாபகம் வருதா? ஒரு விஷயம் மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கங்க, அரசியல்வாதிகள் அவங்களுக்கு சாதகமா எது இருக்கோ அதை மட்டும்தான் பேசுவாங்க. ஆனா மக்களாகிய நாம தான் நமக்கு சாதகமா என்ன விஷயங்களை பேசணுமோ, நமக்கு வேண்டிய உரிமைகளை எந்த விஷயங்களை வச்சு பேசணுமோ அதுல கண்ணும் கருத்துமா இருக்கணும். பொங்கல் வரத்தான் போகுது, பொங்கலை எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடத்தான் போறோம். ஜனநாயகனோ பராசக்தியோ வந்தாலும் வரலனாலும் பொங்கல் பொங்கல் தான், அதை நாம சந்தோஷமா தான் கொண்டாட போறோம். இந்த படங்கள் வரலைன்னா நம்ம வாழ்க்கை ஒண்ணும் முடிஞ்சு போயிடாது. ஆனா இந்த அரசாங்கங்களை எதிர்த்து நாம கேட்க வேண்டிய கேள்விகளை கேட்கலன்னா நம்ம எதிர்காலம் போயிடும். அதை பத்தி முதல்ல யோசிங்க. நன்றி, வணக்கம்.